இப்போது எப்போ பார்த்தாலும் வீட்டில் பார்த்தோம்னா ஒரு ஃபேமிலி இருந்துகிட்ருக்கோம். எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவி சண்டை போட்டுகிட்டே இருக்கக்கூடிய ஒரு லைஃப் ஸ்டைலை நம்ம இன்றைக்கி மாறி போச்சு. இன்றைக்கி நம்ம எப்பயும் ஒரு ஹாப்பினஸை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோமா, நம்மளோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. வீட்டுக்குள்ளே வந்தாலே என்னவாகுது, ஏதோ ஒரு குறையை நம்ம பார்க்குறோம். மனைவி கணவன் இடத்துல குறைய பார்க்குறாங்க, கணவன் மனைவி இடத்துல குறை பார்க்குறாங்க. அந்த குறைகளை பேசும்போது என்ன ஆகுது, ஒன்று போட்டு ஒன்று போட்டு ஒன்று போட்டு சண்டை வருது. சண்டை வரப்போகும்போது என்ன ஆகுது, அப்போது நம்மளோட எமோஷன்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம். அந்த எமோஷன்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகுது, ஆக இது காற்றுல கலந்து என்ன பண்ணுது, முதல்ல எங்கெங்கே நீங்கள் வீட்டுக்குள்ளே சண்டை போட்டிங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவுறுகள் ஜன்னல்கள் எல்லாத்தையும் அதை அப்சர்வ் பண்ணி இழுத்து அதை வச்சுக்குது. நீங்கள் போய் சாதாரணமாக ஒரு மனநிலை எல்லாம் சண்டையை போட்டு முடிச்சிடுறீங்க. அடுத்த நாள் வரீங்க, அடுத்த நாள் வரும்போது என்ன ஆகுது, செவுரு பக்கத்தில் ஒரு சோஃபா இருக்குது, நீங்கள் அதில் உட்காந்திங்கன்னா என்னவாகும், அந்த செவுரில் இருக்கக்கூடிய அந்த நீங்கள் ஒளிபரப்பு பண்ணின அந்த எமோஷன்ஸை, ஆக அந்த பதிவு பண்ணதை, ரெக்கார்ட் ஆனதை திருப்பி உங்கள் மூச்சுக்கு கொண்டு வரும். உங்கள் மூச்சுக்கு கொண்டு வந்து என்ன ஆகுது, திருப்பி அதே நெகட்டிவிட்டியை உங்கள்கிட்ட அதை எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருக்கும், உங்களை ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நாம அந்த மெய்ஞானிகளுடைய அருளை நாம் எடுக்கணும். உங்கள் உயிரை நினச்சி, உயிர் தான் எல்லாத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த உயிரை நினச்சி ஈஸ்வரா அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு நாள் அந்த அகத்தியருடைய அருள் சக்தி எனக்கு கிடைக்கணும், துருவ நட்சத்திரத்தினுடைய அருள் சக்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே நாம் இன்டர்னலாக முதல்ல பியூரிஃபை பண்ணணும். இன்டர்னலாக அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை, அந்த பியூரிட்டியை நீங்கள் கொண்டு வரணும். நீங்கள் பியூரிஃபை பண்ணணும், உங்களுடைய சோலை நீங்கள் பியூரிஃபை பண்ணணும் முதல்ல. ஆக அந்த செவுரில் படிந்திருக்கக்கூடிய அந்த சாபாலைகள், நாம் திட்டின அந்த உணர்வுகள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதை குறைஞ்சிரும். ஆக அங்கே இருக்கக்கூடிய கிருமிகளும் செத்து போகுங்கிறது தான் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஆக உங்களுக்குள்ள அந்த ரூம்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரதை நீங்கள் பார்க்கலாம்.